வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காப்போத்த சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. அரச சேவைகளுக்கு ஆட்சேர்ப்பு தொடர்பில் அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. நடைமுறைக்கு வரவுள்ள ஜனாதிபதியின் இரண்டு புதிய உதவி திட்டங்கள் வெளியானது முழு விவரம். விசா மோசடி தொடர்பில் ஆட்சேபனை வெளியிட்டுள்ள சஜித் பிரேமதாச. பொதுத் தேர்தலை முதலில் நடத்துமாறு பசில் மீண்டும் வலியுறுத்து. இலங்கையில் மற்றுமொரு வரிசை யுகம் ஆரம்பம். ராஜித தலைமையில் புதிய கூட்டணி ஒன்றிணையும் அரசியல் கட்சிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
காப்போத்த சாதாரணதர பரீட்சை நிறைவடைந்ததும் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளை இரண்டு நிலைகளின் கீழ் நடத்த திட்டமிட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதற்காக முப்பத்தி ஐயாயிரம் ஆசிரியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் எனவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தற்போது நடைபெற்று வரும் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நிறைவடைந்த இரண்டு வாரங்களுக்குள் அந்த மாணவர்களுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர வகுப்புகளை ஆரம்பிக்க உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்று காலத்தில் ஏற்பட்ட கல்வி செயற்பாடுகளின் பின்னடைவை சீர் செய்யும் முகமாக இந்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு நேர்காணல்களை நடத்த கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்காக டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடைபெற்ற போட்டி பரீட்சை முடிவுகளின்படி ஆங்கில பாடம் தொடர்பான ஆட்சேர்ப்பு நேர்காணல் இடம்பெறவுள்ளது. அதன்படி மே பத்து, பதினொன்று, பதிமூன்று மற்றும் இருபது ஆகிய திகதிகளில் நேர்முக தேர்வு நடைபெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பொருளாதாரம் மற்றும் கல்வி அமைச்சின் வளாகத்தில் இந்த நேர்காணல் இடம்பெறவுள்ளதாக அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த நேர்காணலுக்கான தகுதியான விண்ணப்பதாரர்களின் பெயர் பட்டியல் மற்றும் அழைப்பு கடிதம் கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. புதிதாக இரண்டு புலமை பரிசில் உதவி திட்டங்களை ஜனாதிபதி நிதியம் ஆரம்பித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவுறுத்தலுக்கு அமைய தற்போது வழங்கப்படும் புலமை பரிசில் திட்டங்களுக்கு மேலதிகமாக இரண்டு புலமை பரிசில் திட்டங்களும் இம்மாதம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. அதன்படி பிரிவனா மற்றும் பெண் பிக்குணி கற்கை நிறுவனங்களில் கல்வி கற்கும் பிக்கு மற்றும் பிக்குணிகளுக்கும் ஏனைய மாணவர்களுக்கும் காப்போத்தோ உயர்தரத்தில் தகவல் தொழில்நுட்பம் கற்கும் மாணவர்களுக்குமான புதிய புலமை பரிசில் வேலை திட்டம் இம்மாதம் முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. நாடளாவிய ரீதியில் பெண் பிக்குணி கற்கை நிறுவனங்களுக்கும் ஏனைய மாணவர்களுக்கான நூற்றி இருபத்தி இரண்டு கற்கை நிறுவனங்கள் இத்திட்டத்தில் உள்வாங்கப்பட்டிருப்பதோடு இதற்காக மேற்படி கற்கை நிறுவனம் ஒன்றுக்கு ஆறு புலமை பரிசில் என்ற அடிப்படையில் நிறுவன தலைவர்களின் பரிந்துரைக்கமைய பயனாளிகள் தெரிவு செய்யப்படுவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசிலுக்கான விண்ணப்பிக்கும் பிரிவினாக்களில் பயிலும் வறிய மாணவர்கள் உரிய வகையில் நிரப்பப்பட்ட விண்ணப்பங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்னதாக பிரிவினா தலைவர் நிறுவன தலைவரிடம் மட்டும் கையளிக்க வேண்டியது அவசியம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு கட்டங்களாக வழங்கப்படும் இந்த புலமை பரிசில் பிரிவினாக்களில் கற்கும் ஐயாயிரம் வறிய மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ளதோடு முதல் கட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் தொடக்கம் பன்னிரண்டு மாதங்களுக்கு மூவாயிரமும் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு ஆறாயிரம் ரூபாவும் வழங்கப்படவுள்ளது. இதேவேளை அனைத்து கல்வி வலயங்களிலும் முன்னெடுக்கப்படவிருக்கும் இந்த புலமை பரிசில் வேலை திட்டத்தின் கீழ் வலயம் ஒன்றில் குறைந்தபட்சமாக ஐம்பது மாணவர்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக தெரிவு செய்யப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காப்போத்த சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றிய விண்ணப்பதாரிகளுக்கு இருபத்தி நான்கு மாதங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இதற்கான விண்ணப்பங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி இரண்டாம் தேதிக்கு முன்னதாக ஜனாதிபதி நிதியத்திற்கு பதிவு தபாலில் அனுப்பி வைக்குமாறு மாணவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் விசா பிரச்சினைக்கு எதிராக பேசிய இளைஞர் சந்தரு குமாரசிங்கமிடம் வாக்குமூலம் பெறப்பட்டமைக்கு எதிராக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆட்சேபனை வெளியிட்டுள்ளார். இந்த விவகாரத்தை விரைவில் முடித்து வைக்க அரசாங்கம் செயற்பட வேண்டும் என நேற்று நாடாளுமன்றில் கேட்டுக் கொண்டுள்ளார். சந்தகுமாரசிங்க தனது கருத்தை மாத்திரமே வெளிப்படுத்தியுள்ள நிலையில் அரசியலமைப்பின் பிரகாரம் கருத்து சுதந்திரத்திற்கு அவருக்கு உரிமையுண்டு. எனினும் முன்னதாக விசா மோசடியானது பிணைமுறி மோசடியை விட பெரிய மோசடியாக இருக்கக்கூடும் என்று சஜித் பிரேமதாச கூறிய கருத்து சமூக ஊடகங்களில் பதிவாகியுள்ளது. பொதுத் தேர்தல் முதலில் நடத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே நமது நிலைப்பாடு என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முனைப்பு காட்டி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பசில் ராஜபக்ச சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுஜன முன்னணியின் பெரும் எண்ணிக்கையிலான உறுப்பினர்கள் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படுவதை விரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் எந்தவொரு தேர்தல் நடத்தப்பட்டாலும் அதனை எதிர்நோக்க ஆயத்தமாகும் பசில் ராஜபக்ச கட்சி உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இதேவேளை அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை வகிக்கும் பொதுஜன முன்னணி உறுப்பினர்கள் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என கோரியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு தகவல் வெளியிடப்பட்டுள்ளது.
நிலவும் கடுமையான வெப்பநிலையில் நுவரெலியாவில் மக்கள் நீருக்காக வரிசையில் காத்திருக்கும் நிலை உருவாகியுள்ளது. நுவரெலியா மாநகர சபைக்கு உட்பட லவர்சி பியானபுரம் மக்கள் கடந்த இருபத்தி ஓரு நாட்களாக நீரின்றி பெரும் அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். நுவரெலியா மாநகர சபைக்கு அண்மித்த பகுதிகளில் இவ்வாறான நிலைமையை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் நுவரெலியா மாநகர சபை ஆணையாளருக்கு தெரிவித்திருந்த போதும் இதுவரை அவருக்கான நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் இம்மக்கள் விமர்சனம் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பாடசாலை செல்லக்கூடிய மாணவர்கள் தற்போது பாடசாலை சீருடை கழுவுவதற்கு கூட நீரின்றி பாடசாலைக்கு செல்லாமல் நீர் தேடி அலையும் ஒரு கடினமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன உருவாக்கியுள்ள புதிய கூட்டணியில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனரத்ன தனது தலைமையில் போருக்கு எதிரான சர்வதேச முன்னணி என்ற பெயரில் அமைப்பொன்றை உருவாக்கியுள்ளார். கடந்த திங்கட்கிழமை போருக்கு எதிரான சர்வதேச முன்னணியின் முதலாவது கலந்துரையாடல் கொழும்பில் நடைபெற்றுள்ளது. அதில் ஏராளமான அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளனர். சுதந்திர கட்சியின் சார்பில் துமிந்த திசநாயக்க எம்பி, தமிழ் முற்போக்கு கூட்டணியின் மனோ கணேசன் எம்பி, அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ரிசாத் பதியுதீன் எம்பி உட்பட இன்னும் பல அரசியல்வாதிகளும் குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர். மேலும் ஏராளமான சிவில் அமைப்புகளும் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.